Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்களை அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். +2 எக்கனாமிக்ஸ் பார்த்துட்ருக்கோம், 2 மார்க் பார்த்துட்ருக்கோம். அடுத்த கொஸ்டின், நாட்டு வருமானம் கணக்கீட்டில் சொந்த நுகர்வு எவ்வாறு சிக்கலை தருகிறது? நாட்டு வருமானம் கணக்கீட்டில் சொந்த நுகர்வு எவ்வாறு சிக்கலை தருகிறது? பாடம் 3, முழு வேலைவாய்ப்பு வரையறு. முழு வேலைவாய்ப்பு வரையறு. ஊரக வேலையின்மையின் முக்கியமான இயல்பு யாது? ஊரக வேலையின்மையின் முக்கியமான இயல்பு யாது? உடன்பாடில்லா வேலையின்மை பற்றி சிறு குறிப்பு வரைக. உடன்பாடில்லா வேலையின்மை பற்றி சிறு குறிப்பு வரைக. தற்போதுள்ள சூழலில் ஆள் குறைப்பிற்கான காரணத்தை தருக. தற்போதுள்ள சூழலில் ஆள் குறைப்பிற்கான காரணத்தை தருக. சே விதியின் எடுகோள்களை பட்டியலிடுக. சே விதியின் எடுகோள்களை பட்டியலிடுக. நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோவை போட்டு பார்த்துட்டு எழுதிக்கங்க நோட்டில். ஏன்னா ஒரு ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறதுக்காக டைம் இல்லை, பரீட்சை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதனால தான். விளைவு தேவை என்றால் என்ன? இதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்குங்க. விளைவு தேவை என்றால் என்ன? தொகு அளிப்பின் கூறுகள் யாவை? தொகு அளிப்பின் கூறுகள் யாவை? அதுக்கு ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. பாடம் 4, நுகர்வு சார்பு என்றால் என்ன? நுகர்வு சார்பு என்றால் என்ன? நுகர்வு நாட்டம் என்றால் என்ன? நுகர்வு நாட்டம் என்றால் என்ன? சராசரி நுகர்வு நாட்டம் வரையறு. இதுக்கும் ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முலாலாம் நீங்கள் எழுதி பார்த்துட்டே இருந்தீங்களா ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். இறுதி நிலை நுகர்வு நாட்டம் வரையறு. இறுதி நிலை நுகர்வு நாட்டம் வரையறு. சேமிப்பு நாட்டம் என்றால் என்ன? சேமிப்பு நாட்டம் என்றால் என்ன? சராசரி சேமிப்பு நாட்டம் வரையறு. சராசரி சேமிப்பு நாட்டம் வரையறு. பாருங்கள், இந்த கையில் ரொம்ப எளிமையாக ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ஈஸியாக படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டு நீங்கள் நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டு இப்போ படித்தா கூட நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ஹிஸ்ட்ரிலாம் ரொம்ப பின்னாடி தான் வரும் பரீட்சை. அதனால் ஆல் the best students, கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. 90 மார்க் தான். நீங்கள் 25 மார்க் எடுத்தால் பாஸு, 10 மார்க் உங்களுக்கு இன்டர்னல் போட்டிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சிரத்தை எடுத்து படிங்க. இறுதி நிலை சேமிப்பு நாட்டம் வரையறு. இறுதி நிலை சேமிப்பு நாட்டம் வரையறு. பெருக்கி வரையறு. பெருக்கி வரையறு. முடுக்கி வரையறு. முடுக்கி வரையறு. பாடம் 5, பணத்தின் இலக்கணம் வரைக. பணத்தின் இலக்கணம் வரைக. பண்டமாற்று முறை என்றால் என்ன? இது எயித்துலேயே படிக்கிறீங்க. பண்டமாற்று முறை, பணம் சம்மந்தப்பட்ட கேள்விலாம் எயித்துலேருந்தே வருது.
பண்டப்பணம் என்றால் என்ன? பண்டப்பணம் என்றால் என்ன? பொன் திட்டம் என்றால் என்ன? பொன் திட்டம் என்றால் என்ன? நெகிழி பணம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. நெகிழி பணம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. பண வீக்கம் என்பதன் இலக்கணம் தருக. பண வீக்கம் என்பதன் இலக்கணம் தருக. தேக்க வீக்கம் என்றால் என்ன? தேக்க வீக்கம் என்றால் என்ன? அடுத்த பாடம் வங்கியியல். மைய வங்கி என்பதை வரையறு. மைய வங்கி என்பதை வரையறு. சிஆர்ஆர் மற்றும் எஸ்எல்ஆர் ஆகியவற்றை வேறுபடுத்துக. சிஆர்ஆர் மற்றும் எஸ்எல்ஆர் ஆகியவற்றை வேறுபடுத்துக. வெளி அங்காடி நடவடிக்கை என்பதன் பொருள் கூறுக. வெளி அங்காடி நடவடிக்கை என்பதன் பொருள் கூறுக. கடன் விநியோக பகிர்வு என்றால் என்ன? கடன் விநியோக பகிர்வு என்றால் என்ன? ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே கவர் பண்ணுங்கனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுனால கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகுது. வேளாண் கடன் வழங்கும் துறையின் பணிகளை குறிப்பிடுக. வேளாண் கடன் வழங்கும் துறையின் பணிகளை குறிப்பிடுக. ஏன்னா புக்கோ கைடோ இல்லாத பிள்ளைங்க அட்லீஸ்ட் இதனாச்சும் பார்த்து நீங்கள் படிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ போடுறேன். பன்னாட்டு பொருளியல் அடுத்த படம். பன்னாட்டு பொருளியல் என்றால் என்ன? பன்னாட்டு பொருளியல் என்றால் என்ன? பன்னாட்டு வணிகம், பன்னாட்டு வாணிகம், வணிகம் எல்லாம் ஒன்று தான். வரைவிலக்கணம் தருக. பன்னாட்டு வாணிகம் வரைவிலக்கணம் தருக. பன்னாட்டு வாணிகத்தின் நன்மைகளில் ஏதேனும் இரண்டை குறிப்பிடுக. இது நல்லா பார்த்துக்குங்க. பன்னாட்டு வாணிகத்தின் அடிப்படைகளை விளக்குவதில் ஆடம் ஸ்மித்துக்கும் டேவிட் ரிகார்டோவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இது நல்லா பார்த்துங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். All the best students.